அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு மங்களகரமான செவ்வாய்க்கிழமை, நவராத்திரியினுடைய எட்டாவது நாள். எட்டாத எந்த விஷயத்தையும் எட்ட வைக்கக்கூடிய அற்புதமான அஷ்டமி நாள். இந்த புரட்டாசி மாதத்திலே வருகின்ற வளர்பிறை அஷ்டமி துர்க்கைக்கு உரிய தினமாக, அம்பாளுக்கு உரிய தினமாக, பராசக்திக்கு உரிய தினமாக அவர்கள் போற்றுவார்கள். அது துர்காஷ்டமி என்று வழங்கப்படுகிறது. இந்த துர்காஷ்டமி என்றால் அந்த துர்க்கையினுடைய வடிவை காட்டுகின்றது. மகிஷாசுரன் என்கின்ற அசுரனை வதைப்பதற்காக சிங்கத்தின் மீது அமர்ந்து கொண்டு அவள் வருகின்ற காட்சி அதி அற்புதமான காட்சி. அந்த மகிஷாசுரன் என்பவன் வேறு யாரும் அல்ல, அவன் ஒரு அசுரன். அசுரன் என்றால் கெட்ட எண்ணம் உள்ளவன், தீமை குணமுள்ளவன், இருட்டு நிறம் உடையவன், துக்கமே வடிவெடுத்தவன், எல்லா அசுபங்களுக்கும் காரணமானவன். நம்முடைய மனதினுடைய துக்கத்துக்கு என்ன காரணம் என்பதை யோசித்து பாருங்கள். நம்முடைய மனதிலே இருட்டு வந்துவிட்டால் துக்கம் வந்துவிடும், ஏமாற்றம் வந்துவிட்டால் துக்கம் வந்துவிடும், நோய் வந்துவிட்டால் துக்கம் வந்துவிடும், கடன் வந்துவிட்டால் துக்கம் வந்துவிடும், உறவு சீர்குலைந்து விட்டால் துக்கம் வந்துவிடும், நினைப்பது நடக்காவிட்டால் துக்கம் வந்துவிடும், ஆயுள் குற்றம் வந்தால் துக்கம் வந்துவிடும். இத்தனை துக்கத்தையும் நீக்கி நன்மையை தருவதற்காக அந்த துர்க்கை அவதரித்த நாள்தான் இந்த துர்காஷ்டமி. அவள் மனதிலே அவதரிக்க வேண்டும். வெளியிலே அவள் எந்த நாளில் வேண்டுமானாலும் அவதரித்துக்கலாம், ஆனால் மனதிலே அவள் அவதரிக்க வேண்டும். என்றைக்கு அந்த துர்க்கை மனதிலே தோன்றிவிட்டாலோ, ஜாஜ்வல்யமாக தோன்றிவிட்டாலோ, அன்றைக்கு நம்மளுடைய கவலை, நம்முடைய இருட்டு, நம்முடைய துக்கங்கள் விடைபெற்று விட்டது, மகிழ்ச்சி வந்துவிட்டது என்று அர்த்தம். அதனால்தான் இந்த துர்க்கைக்கு ஒரு அற்புதமான பெயர் உண்டு, துக்க நிவாரணம் செய்பவள், துக்க நிவாரணி என்று சொல்வார்கள். மனிதன் சதா சர்வகாலமும் துக்கப்பட்டு கொண்டேதானே இருக்கிறான். வேலை கிடைக்கவில்லை, வாழ்க்கை நன்றாக அமையவில்லை, உடம்பிலே தெம்பில்லை, ஆரோக்கியமில்லை, ஏதாவது ஒரு குறைபாடு மனிதனுக்கு இருந்து கொண்டேதானே இருக்கின்றது. ஆனால் அவற்றையெல்லாம் தொலைத்து கட்டி அந்த தீமைகளாகிய அசுரனை வதம் செய்து நன்மையாகின்ற ஒளியை தருபவள். ஆகையினாலே இவளுக்கு துக்கத்தை போக்குபவள் என்று அர்த்தம். வலி, துக்கம், இருட்டு, நோய், கடன் இவை போன்ற அத்தனை துக்கங்களிலிருந்து ஒருவனுக்கு விடுதலை கிடைத்தால் அவன் நிம்மதி அடைந்து விடுவான். அந்த நிம்மதி பெறுகின்ற நாள்தான் இந்த துர்காஷ்டமி என்கின்ற நாள். நமக்குள் இருக்கக்கூடிய வலியையும், இதை செய்ய முடியவில்லையே, இந்த ஆற்றல் இல்லையே என்று நினைக்கக்கூடிய அந்த ஆற்றல் இன்மையையும் மாற்றி பேராற்றல் அளித்து பெரும் சாதனை செய்ய வைப்பவள் துர்காதேவி. அவள் ஆரோக்கியமான மனதை தருகின்றாள். ஆரோக்கியமான மனது கிடைத்தவர்களுக்கு ஆரோக்கியமான உடம்பு கிடைத்து விடுகிறது. அவர்கள் சிந்தனையெல்லாம் நேர் பெறுகின்றது.
அவளுடைய மனதிலே எந்த விதமான சலனங்களும் இல்லாமல் தெளிவு இருப்பதால் அவர்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றி பாதையிலே நடைபோடுகின்றது. ஊக்கம் பிறக்கின்றது, ஊழ் மறைகின்றது, செல்வமும் செழிப்பும் சேருகின்றது. அன்றைய துர்காஷ்டமி நாள் அன்று நாம் மலர்களாலே அந்த அம்பாளினுடைய படத்தை அலங்கரித்து விளக்கு ஏற்றி வைத்து ஓம் தும் துர்காயை நமக, ஓம் தும் துர்காயை நமக என்கின்ற சுருக்கமான அந்த மந்திரத்தை மனதுக்குள் திரும்ப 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 உச்சாடனம் செய்து கொண்டு ஆரத்தி எடுத்து அன்றைக்கு செய்ய வேண்டிய நிவேதனம் என்ன தெரியுமா? அம்பாளுக்கு மிகவும் பிடித்த வெண் தாமரை மலர், தேங்காய் சாதம், இவற்றை அவசியம் படைக்க வேண்டும். நாளைக்கு கொண்டக்கடலை சுண்டலை படைத்து துர்க்கையை வணங்க வேண்டும். அந்த துர்க்கை வணங்குகின்ற பொழுது ஒரு அற்புதமான ஒரு துக்க நிவாரண அஷ்டகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த எட்டு பாடல்களிலே எட்டு பாடலும் படிப்பது சிறந்தது, பாராயணம் செய்வது சிறந்தது. ஆனால் குறைந்தபட்சம் அதிலே ஓரிரண்டு பாடல்களாவது நாம் இந்த ஆரத்தி எடுக்கும் பொழுது பாட வேண்டும். அப்படியும் நேர பற்றாக்குறை இருந்தால் இதோ வருகிறதே அந்த ஒரு பாடலையாவது நாம் மனதுக்குள் அவளை நினைத்து கொண்டு காட்சிப்படுத்தி கொண்டு அந்த தூப தீபாராதனை செய்யும் போது அவளிடத்திலே சரண் புக வேண்டும். இப்பொழுது அந்த பாட்டை பார்ப்போம். சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எம்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனல் துர்க்கையளே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எப்படி முடிக்கிறார் பாருங்கள். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய சங்கரி, ஜெய ஜெய கௌரி, ஜெய ஜெய கிருபாகரி. அவள் யார் என்று சொன்னால் நம்முடைய துக்கங்களை எல்லாம் நிவாரணம் செய்பவள், தொலைத்து கட்டி நமக்கு ஆத்ம சந்தோஷத்தை தருபவள், நமக்கு எல்லா துன்பங்களிலிருந்து விடுதலை தருபவள். கவியரசு கண்ணதாசன் துன்பங்களிலிருந்து விடுதலை என்ற அற்புதமான அர்த்தமுள்ள இந்து மதத்தினுடைய ஒரு பகுதியாக சில கட்டுரைகளை எழுதினார். துக்கத்திலிருந்து விடுதலை, துக்கத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டால் நாம் ஒவ்வொரு நாளும் நமக்கு எப்படி அமையும் என்று சொன்னால் நவராத்திரி திருநாள் போலே அமையும். தினந்தோறும் திருநாளே. துக்கங்களையெல்லாம் கழற்றிவிட்டு அதிலே இருந்து விடுதலை பெற்றுவிட்டால் தினந்தோறும் திருநாளே. அதற்கு தோதாக அமைகிறது இந்த துக்க நிவாரண அஷ்டகம். ரொம்ப இயல்பான எளிதான விஷயம். நாளைக்கு ஒரு அம்பாள் படத்தை பூஜிக்க வேண்டும். நல்ல வெண்மையான தாமரை மலர்கள் அல்லது வெண்மையான முல்லை மலர்கள், அந்த வெண்மை என்பது ரொம்ப முக்கியம். அதை வைத்து அந்த அம்பாளை அலங்கரிக்க வேண்டும். மஞ்சள் குங்குமங்களை வைத்து கொள்ள வேண்டும். தூபதீபங்களை வைத்து கொண்டு ஆராதிக்க வேண்டும். நிவேதனமாக தேங்காய் சாதம் கொண்டக்கடலை சுண்டல் படைக்க வேண்டும். இவைகளையெல்லாம் செய்தால் அந்த காமாட்சி நம்முடைய துக்கங்களை எல்லாம் துடைத்து எறிவாள். அப்பொழுது நாம் சொல்ல வேண்டிய இந்த பாடல்தான் இந்த துக்க நிவாரண அஷ்டகத்திலிருந்து அந்த காமாட்சி தேவியையே நம்ம துர்க்கையாக பாவித்து கொண்டு பாராயணம் செய்ய வேண்டிய பாடல். இந்த ஒரு பாடலை சொல்லி தூபதீபங்களை காண்பித்து அந்த நிவேதனத்தை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்து அந்த துர்க்கையை சரணடைவோம், துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவோம்.